மலையாள திரையுலகின் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தைந்து எண்பது காலகட்டங்களில் படங்களில் கவர்ச்சி பாடல்களுக்கு என்று தனியாக நடிகைகள் இருப்பார்கள். அவ்வாறு தமிழில் மிகவும் பிரபலமாக இருந்தவர் நடிகை மாயா. இவர் அந்த காலத்தில்தான் அட்ஜஸ்ட்மெண்ட் ஒத்துக்கொள்ளாத காரணத்தால் இழந்த பட வாய்ப்புகள் பற்றி மனம் திறந்து பேசியுள்ளார். ஊசி இடம் கொடுத்தாதானே நூல் நுழையும். அதில் அவர் கூறியிருப்பதாவது, மூர்க்கன் மலையாளம் படத்துல பாலன் கே நாயனு ஒருத்தரு ஃபுல்லா டைட்டா தண்ணி போட்டு ஆக்ட் பண்ணிட்டு இருந்தாரு மேடம். தப்பு. பாங்குரோவ் எதிரில் உள்ள வீட்டில்தான் ஷூட் பண்ணாங்க அப்போ. ஆனா மலையாள படம். அம்மாவை பார்த்தா பயம் மேடம். கிருஷ்ணகுமாரி போனுனால டைரக்டா கேட்க சான்ஸ் இல்ல, அவங்க போய் யாருகிட்டையாவது மீடியாவுல சொல்லிருவாங்கன்னு பயம். இதுவரை ஃபீல்ட்ல நான் கெட்டுப் போகி வரல. அதைத்தான் எல்லாருகிட்டையும் நாம சொல்றோம். முத்துராமன் வச்சுதான் கார்த்தி, கார்த்தி வச்சுதான் கௌதம், ராதா வச்சுதான் அவங்க பொண்ணு. அந்த மாதிரி கேட்டகிரியில வந்தவதான் நான். ஆனா நிறைய ஃபீல் பண்ணிருக்கேன், அப்ரோச் பண்ணிருக்காங்க. அது வந்து நம்ம கையில இருக்கு. ஊசி இடம் கொடுத்தாதானே நூல் கோர்க்க முடியும். ரஜினி பட வாய்ப்பை இழந்தது எப்படி? ஆறில் இருந்து அறுபது வரை நான் நடிக்க வேண்டியது. நான் ஒத்துக்கலனு சொல்லவும் அட்வான்ஸ் கொடுத்ததை வாங்கிட்டு வேற ஒருத்தவங்களை போட்டுட்டாங்க. புவனா ஒரு கேள்விக்குறியில ஒரு ரஜினி ஜோடியா என்னை கூப்பிட்டு போனாங்க. ஒரு சாங் வரும், ரெண்டு சீன் வரும். அவங்க என்னை ட்ரை பண்ணாங்க, கிடைக்கலனு சொன்னதும் ஓவர்நைட்ல என்ன கட் பண்ணிட்டு மீராவை ரஜினிக்கு ஜோடியா மீராவை போட்டு என்னை சிவகுமார் ஜோடியா போட்டாங்க. என் கண்மணி பாட்டு எல்லாம் கேக்குறப்ப எனக்கு ஒரு மாதிரி ஆகுது. இதுல ஒத்துக்காததுனா அதுல எப்படி அந்த கேரக்டருக்கு போடுவாங்க? எவ்வளவு நடந்தும் நான் ஒத்துக்காததால நான் இந்த படங்களை எல்லாம் இழந்துட்டேன். யாருமே இல்லாம ஒருத்தங்க வர்றாங்கன்னா சான்ஸே இல்ல மேடம். நூறு சதவீதம் அடிச்சு சொல்லுவேன். எம்ஜிஆர் சிவாஜி காலத்துல இருந்திருக்கலாம், என்னோட காலத்துல இல்ல. இவ்வாறு அவர் பேசினார்.